தமிழை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 100க்கு 100 எடுப்போம். ஏன்னா பழைய சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கில் இருந்தே வந்துச்சு. பட் இப்போ இருக்கிற சிலபஸ் ஓலைச்சுவடி தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஓலைச்சுவடினா அவுட் சோர்ஸ் நிறைய போகிறாங்க அப்படிங்கிறனால, சரி அவுட் சோர்ஸ் போகிறாங்க என்னடா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா டைம் வேஸ்ட் பண்ணால் வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம உட்காந்துட்டே இருக்கணுங்கிற சூழ்நிலை ஸ்டூடெண்ட் ஆகி உங்களுக்கே மைண்ட் செட் வந்துருச்சு. அப்போ இந்த நேரத்துலனா அவுட் சோர்ஸ்லேயே ஒரு கை பார்ப்போம், களத்தில் இறங்கலாம்னு சொல்லி நீங்கள் ஸ்டூடெண்ட் ஆகி நீங்களும் இறங்கிட்டீங்க, நாங்களும் இறங்கிட்டோம். அப்போ இறங்கினாலும் கரெக்டாக இறங்கணும், கரெக்டாக அதை ஸ்கெட்ச் போட்டு அடிக்கணும்ல. அப்போ எது அவுட் சோர்ஸில் அவங்க போகிறாங்கன்னு அதை ஃபுல்லாக ஒரு அனலைசிஸ் பண்ணோம். அப்போ அவுட் சோர்ஸில் போனது என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 15 ரெண்டா பிரிச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஒரு 15 டாப்பிக்கே 10 டாபிக் தான் அவுட் சோர்ஸ், அதான் உண்மை. 10 டாபிக் அவுட் சோர்ஸ், ஒரு 10 டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி கான்செப்ட் தெரிஞ்சாலே போதும். ஒரு 5 டாபிக் நீங்க எதுவுமே தெரியாம போனாலே அங்க ஸ்பாட்ல அடிப்பீங்க. அப்படிதான் அந்த இது இருக்கு. ஒரு 25 வச்சுக்கோங்க, 10 10 ஒரு 5, அஞ்சை விட்டுருவான், 10 ஸ்கூல் புக்கும் படிச்சிருவான். இந்த 10 இருக்கு பார்த்தீங்களா, இந்த கண்டென்ட் இப்போ அயர் சொல்லா இருக்கட்டும், ஊர் பெயர்கள் மருவா இருக்கட்டும், ஏன்னா ஓரெழுத்து ஒரு மொழியா இருக்கட்டும், பொருள் தரும் ஓரெழுத்தா இருக்கட்டும், மரபு தமிழா இருக்கட்டும், இளமை பெயரா இருக்கட்டும், கலைச்சொற்களா இருக்கட்டும், ஊமை தொடரா இருக்கட்டும், மரபு தொடரா இருக்கட்டும், பழமொழிகளா இருக்கட்டும். அப்ப இதுக்காக நம்ம அவுட் சோர்ஸ் போக வேண்டிய அவசியத்துல இருக்கும். அப்ப எது எது அவுட் சோர்ஸ் போனோம் அதை முக்கியத்துவம் கொடுத்து கொஞ்சம் முன்கூட்டியே படிக்கணும். அப்பனாதான் இப்ப ஸ்கூல் புக்ல ஒரு விஷயத்தை படிக்கணும்னா சின்ன பிள்ளைய புரிஞ்சுக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க, அதை நம்ம டக்குன்னு புரிஞ்சுக்கிருவோம், செகண்ட் டைம் ஈஸியா பார்த்துருவோம், படிச்சிருவோம். பட் இந்த அவுட் சோர்ஸ்ல படிக்கிற சில விஷயங்கள் என்ன, அதுக்காக அவுட் சோர்ஸ்னா இப்ப இந்த இது ஃபுல்லா அவுட் சோர்ஸ் தான், இது ஃபுல்லா அவுட் சோர்ஸ் தான், இந்த இது ஃபுல்லா அவுட் சோர்ஸ் தான். அதுக்காக இவ்வளவும் படிக்க முடியுமா சார்னா முடியாதுதான். அவுட் சோர்ஸ்ல அவங்க என்ன போறாங்க, எதுல போறாங்க. இப்ப பழமொழிகள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த பழமொழிகள்ல இப்ப இவ்வளவு இருக்கும், அதுல ஹைலைட் பண்ணி அந்த என்னென்ன பழமொழி அதை ஃபுல்லா எடுத்து ஃபில்டர் பண்ணணும். அதை ஃபில்டர் பண்ணி எது தேவை தேவையில்ல அப்படின்னு சொல்லி இப்ப இந்த புக் இருக்குன்னா இதுல வந்து இவ்வளவும் படிக்க வேண்டியதில்லை, இது எந்த பேஜஸ் தேவை அப்படிங்கிறத எடுக்கணும். இப்போ உதாரணமா இந்த இப்ப பழமொழிகள், மரபு தொடர், ஊமை தொடர், இந்த 3 வரியை வச்சுக்கிட்டீங்கன்னா இவ்வளவும் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லா பழமொழி தான். இது பழமொழி 400 இருந்தது. இந்த பழமொழிக்கு இந்த 2 புத்தகத்துல இருந்து முக்கியமானதை கரெக்டா படிச்சாலே போதுமானதுதான். அப்ப இதுல எல்லாமே கஷ்டமானா கிடையவே கிடையாது. இப்போ ஒரு 300 தகவல் படிக்கிறோம்னா 200 தகவல் ஈஸி தான். அந்த 100 தகவல் மட்டும்தான் கொஞ்சம், அந்த 100 தகவலை ஹைலைட் பண்ணி எப்பா இதை ஒரு பார்த்துக்கப்பா, இந்த 200 ஈஸி தான், இப்போ ஒரு முறை ரீட் பண்ணிக்கப்பானா தைரியமா எக்ஸாம் ஹாலுக்கு போவீங்க, என்னன்னு பார்த்துருவோம். ஏன்னா பழமொழிலாம் ஏன் எக்ஸாம் ஹால் நிறைய கேட்கறாங்கன்னா அதுவும் நான் ஒரு அனலைசிஸ் பண்ணேன் பாருங்க. பழமொழி மட்டும் இங்க பாருங்க, ஏன் அதிகமா கிட்டத்தட்ட பழமொழிகள் சார்ந்து மட்டும் ஊமை தொடர், மரபு தொடர், பழமொழிகள் சார்ந்து மட்டும் ஒரு எக்ஸாம்ல 4 + 3 7 வினா வருது. ஊமை தொடர் சார்ந்து, மரபு தொடர் சார்ந்து. இந்த பாருங்க நான் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க, உங்களுக்கு அது தெரியாது. இதுல ஒரு 7 கொஸ்டின் வருது. அந்த 7 கொஸ்டின் அந்த வருதுன்னா ஏன் அந்த 7 கொஸ்டின் அப்படி, ஏன் பழமொழியில ஊமை தொடர் மட்டும் மரபு தொடர் 7 கொஸ்டின் வருதுன்னா உங்களுக்கு அந்த அந்த வாசித்தல் புரிந்துள்ள 15 கொஸ்டின், அதனால அப்படி வருது. இப்படி தெரிஞ்சிருக்கணும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். நான்